வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேசுகிற மாதிரி. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Ford Aspire ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரு சூப்பரான வண்டி, டாப் மாடல் வண்டி, டீசல் செடான் டைப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான வண்டி. A C, power steering, power window, air bag, A B S வந்துடும். சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை அடுத்து திமிரி, அங்கேருந்து நம்மளுடைய கஸ்டமர், நம்மளுடைய சப்ளையர் தான் வந்து கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் வரேன்னு சொன்னீங்க. Ford Aspire ரெண்டாயிரத்தி பதினேழு டீசல் வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதேமாதிரி இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட Ford Aspire சில்வர் கலர் ஒன்று வண்டி வந்திருக்குது. அந்த வண்டி நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுறோம். அந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா சார் வந்து லோனுக்கு போயிருந்தார், குடியாத்தம் லோனு. லோன் எல்லாம் ஓகே ஆகி இப்போ அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறோன்னு இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பற்றி டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.